மோடி அரசு மூன்றாவது முறையாக கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு அடித்திருக்கக்கூடிய ஐந்து அந்தர் பல்டிகள் குறித்து இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. என்ன அப்படின்னா, மோடி அவர்கள் முதல் இரண்டு முறை ஜெயித்ததை போல இப்ப இல்லை. எதிர்கட்சிகளும் சரி கூட்டணி கட்சிகளும் சரி அவரை எந்த அளவுக்கு வளைத்து நெளித்து பல வேலைகளை வாங்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிற விவாதம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பதினோரு ஆண்டு மோடி ஆட்சி சாதனையா வேதனையா அப்படிங்கிற மாதிரியான பட்டிமன்றங்களே நடத்திடலாம் சாலமன் பாப்பையா வச்சுன்னு ஒரு பக்கம் விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. இப்போ eleven years of Modi government அப்படிங்கிறத அவங்க பெருமையா பாஜக காரங்களும், லெவன் இயர்ஸ் ஆஃப் டிசாஸ்டர் அப்படிங்கிற வகையில் எதிர்கட்சிகளும் பல்வேறு விதமான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல சமீபத்தில் ஒரு விஷயம் வெளியாகி இருக்கிறது. நாற்பத்தி ஓரு குறியீடுகள் உலகம் முழுக்க இருந்து பல நிலைகளில் வெளியிடக்கூடிய தரவுகளில் நாற்பத்தி ஓரு குறியீடுகளில் இந்தியா பின்தங்கி இருக்கிறது கடந்த பதினோரு ஆண்டுகளில் என்கிற அதிர்ச்சியான விவரங்களும் வெளியாகி இருக்கிறது. என்ன நடந்தது மோடியுடைய அரசினுடைய அந்தர் பல்டிகள்? குறிப்பாக அவங்க இருநூத்தி நாற்பது என்கிற இடத்திற்கு போன பிறகு எண்ணிக்கை குறைஞ்ச பிறகு என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு ரீவைண்ட விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். One year five U turns, how Modi three point O was forced to bend to coalition pulls and opposition pressures அப்படின்னுட்டு ஒரு விரிவான கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக மோடி அவர்கள் இருக்கும்போது இருநூத்தி எண்பது சீட் இருந்தப்பையும் சரி முன்னூத்தி மூணு இருந்தப்பையும் சரி யாரு சொன்னாலும் கேட்க மாட்டார். மோடிஜி ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டார்னா அவர் பேச்ச அவரே கேட்க மாட்டார் அப்படின்லாம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா ஒரு புல் ஸ்டாப் ஒரு கமா கூட மாற்ற மாட்டோம்னு அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் பேசினார்கள். அன்றைக்கு பேசும்போது அவங்களுக்கு முன்னூத்தி மூணு இருந்தது. இன்னைக்கு அண்ணாமலையும் அவருடைய பதவி போயிடுச்சு. பிரதமர் மோடி அவர்களுக்கு அங்க கூட்டணி சர்க்காருங்கிற நிலை வந்துட்டுதுங்கிறத பாக்குறோம். இப்ப இந்த பதினோராவது ஆண்டு லாஸ்ட் ஒரு வருஷத்துல பத்து வருஷத்துல இல்லாத மாதிரி மோடி செயல்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத தான் பேசியிருக்கிறாங்க. நீங்க கேஸ்ட் சென்சஸ்ல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் இப்போ இதுல நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கிறோம் அப்படின்னா, முதலாவதாக சாதிவாரி கணக்கெடுப்பு. பாஜக அரசு அவங்க எந்த அளவுக்கு போனாங்கன்னா கட்டேங்கே தோ பட்டேங்கே அப்படின்னுட்டு யோகி ஆதித்யநாத் பேசினாரு. மோடியே சொன்னாரு, நம்ம ஒன்னா இருக்கணும், இல்லைன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி நம்மளெல்லாம் பிரிச்சு நம்மளெல்லாம் ஒழிக்க பார்க்கறாங்க, இவங்க வந்து அர்பன் நக்சல்கள் அப்படின்லாம் மோடிஜியே ராகுல் காந்தியை எதிர்த்து கடந்த காலத்துல பேசியிருக்கிறார். ஏன் ரொம்பலாம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல தான், அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பை கேட்கிறவர்கள் எத்தனை அளவுக்கான எண்ணிக்கைகள் இருக்கிறார்கள், எந்தெந்த சமூகங்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம், இதை நீங்க உடனடியாக செய்யணும்னு கேட்டதற்காக நாட்டை இந்துக்களை துண்டாக்கி அதை வச்சு மற்ற மதத்தினருக்கு இவங்க வந்து எடுத்து எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு பார்க்கறாங்கிற ரேஞ்சுக்கு பொய்யான பரப்புரையை பேசிய பிரதமர் மோடி அவர்கள் ஆர்எஸ்எஸ் திரும்ப திரும்ப அதை ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்த கேஸ்ட் சென்சஸை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இந்த ஓராண்டில் அவர்களுக்கு பெரும்பான்மை கிடைக்காத ஆட்சி காலத்தில் இதுக்கு நிதிஷ்குமாருடைய ரோல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பார்க்கப்படுகிறது. நிதிஷ்குமார் பிரஷர் கொடுத்தாராங்கிறது விஷயம் அல்ல. நிதிஷ்குமார், சிராக் பஸ்வான் ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேருடைய சப்போர்ட்ல தான் அவருடைய அரசு ஒரு பன்னெண்டு பிளஸ் ஒரு அஞ்சு பதினேழு எம்பிக்கள் இருக்கிறாங்க. பீகாரை மையப்படுத்தி பீகாரில் இருக்கக்கூடிய அடுத்த எலெக்ஷன்ஸ் அங்கே பாஜகவுக்குமே ஏதாவது ரோல் கிடைக்கணும், இல்லை அவங்க வளரணுங்கிற நோக்கத்தோடவோ ஏதோ ஒரு காரணத்தினால, ஆனால் அந்த கணக்கு இருந்ததன் விளைவாக நிதிஷ்குமாரும் கொடுத்திருக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாகவும் இந்த கேஸ்ட் சென்சஸ் அப்படிங்கிறத பாஜக அறிவித்திருக்கிறது. குறிப்பாக அஸ்வினி வைஷ்ணவ் அது குறித்து பேசிட்டு கவர்மெண்ட் ரொம்ப கமிட்டடா இருக்கு அப்படின்லாம் சொன்னாரு. இந்த கமிட்மெண்ட் ஏன் உங்களுக்கு பத்து வருஷமா இல்லை அப்படின்னு நம்ம அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களையோ அல்லது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையோ நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. இந்தியா அலையன்ஸை பார்த்து இது அரசியல் இதாக்கி இதை வந்து இஷ்யூவாக்கி பிரச்சனையாக பார்க்குறாங்க, நாட்டை கூறு போட பார்க்குறாங்கலாம் குமுறிட்டு இன்னைக்கு அவங்களே அறிவிச்சு நாங்கள் தான் முதல்ல செய்கிறோம், எங்களால் தான் முடிஞ்சது அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க. இதுக்கு அடுத்த ரெண்டாவது விஷயம், மோடி கவர்மெண்ட் you turn போட்டது அல்லது பல்டி அடித்தது அப்படின்னு பார்த்தா லேட்ரல் என்ட்ரி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஏன் லேட்ரல் என்ட்ரி அப்படிங்கிறதுனா ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டமாகவும் அது இருந்தது, மோடி பாஜ பாஜகவுக்குமே அது உவப்பாக இருந்தது. என்னன்னா ஐஏஎஸ் அதிகாரிகள் பல்வேறு விதமான மத்திய அரசினுடைய துறைகளுக்கு, ஏன்னா இங்கே அவங்களுக்கு சர்வீஸ் இருக்கும், அந்த சர்வீஸ்க்கு பிறகு இங்கே பல நேரங்களில் அந்த மாநில அரசு எதுவோ அந்த மாநிலத்துக்கான கேட இதாக தான் அவங்களுடைய இப்போ ஹோம் கேடர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வேற இதுக்கு போட்டிருந்தாங்க, வேற மாநிலத்துக்குன்னா அங்கே பணியாற்றுவாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு மத்திய அரசு பணிக்கு போவதற்கான வாய்ப்புங்கிறது குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகு கிடைக்கல, அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கான ப்ரமோஷன்ஸ், டிரான்ஸ்ஃபர் இப்படியான விஷயங்கள் இருக்கும். இந்த லேட்டரல் என்ட்ரிங்கிறது அவங்க உச்சபட்சமாக போகும்போது மத்திய அரசுல போயிட்டு ஏதாவது துறையினுடைய செயலாளர்களாக பிரதமர் அலுவலகத்தில் இப்படி வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதுலலாம் என்ன பண்ணிட்டாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு பிறகு போடுவதற்கு பதிலாக நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட்ஸை உள்ள போட போகிறோம் மோடி அரசு ஒரு மிக மோசமான ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட்னா எப்படிங்க கண்டுபிடிப்பீங்க? அவங்க எத்தனை ஆண்டுகள் இருந்தாங்கன்னு பார்த்துட்டு நாங்களே இன்டர்வியூ போல செலக்ட் பண்ணி இப்போ எடுத்து போட்டுப்போம்னு முழுக்க முழுக்க பாஜக சார்புடைய ஆர்எஸ்எஸ்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட வலதுசாரிகளாக இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ பின்புலம் கொண்ட அந்த திங்க் டேங்க்ஸ் இருக்கிறவங்களெல்லாம் கொண்டு போய் உள்ள போட்டாங்க. இப்ப கடைசியாக இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு யூபிஎஸ்சி என்ன சொல்லுச்சு, நாற்பத்தஞ்சு இடத்துக்கு நாங்கள் இதே போல நாற்பத்தைந்து துறைகளுக்கு நாற்பத்தைந்து பொறுப்புகளுக்கு நாங்கள் ஆட்களை எடுக்க போகிறோம், நாற்பத்தைந்து துறையில் நாற்பத்தைந்து பொறுப்பு அப்படின்னு அவங்க சொன்ன பிறகு கூட்டணி கட்சிகளை இதை கடுமையாக எதிர்த்தார்கள், விமர்சித்தார்கள். நீங்கள் சந்திரபாபு நாயுடுலேருந்து நிதிஷ்குமார்லேருந்து சிராக் பஸ்வான்லாம் அதை கண்டித்த பிறகு ஒட்டுமொத்தமாக யூபிஎஸ்சி அந்த சர்க்குலரை வாபஸ் வாங்கியது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து இந்தியாவினுடைய, அதாவது வாபஸ் அறிவிச்சிட்டாங்க. மோடி கவர்மெண்ட் போன ஆட்சியிலே இதை ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு மூன்று நான்கு வருடங்கள் செஞ்சாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, டக்குன்னு வாபஸ் வாங்கி சிராக் பஸ்வான் விமர்சிக்கிறாரு, நிதிஷ் விமர்சிக்கிறாருன்ன உடனே வாபஸ் வாங்கிட்டு மோடிஜி பாருங்க, நாட்டில் எல்லாரும் சமமா இருக்கணுங்கிறதுக்காக, சமத்துவத்துக்காக, சமூக நீதிக்காக இதை வாபஸ் வாங்கிட்டாருன்னு. அப்ப கொண்டு வந்தப்ப இது சமூக நீதி கிடையாதுன்னு மோடிஜிக்கு தெரியாதா அப்படிங்கிறத நம்ம பாஜகவை பார்த்து தான் கேட்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இது காங்கிரஸ்காரங்க கொண்டு வரல இந்த விஷயத்த. அவங்க அது மாதிரியான ஆட்கள் ப்ரொமோஷன்ஸ் மற்ற விஷயத்துல என்ன சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறது சரியான கேள்விதான். ஆனால் நீங்க என்ன பண்ணீங்கிறது இந்த யோசனை காங்கிரஸ்காரனு கூட வரலையே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? ஸோ இதை அவங்க வேற விதமா கொண்டு வந்துக்கிட்டாங்க.
ஆக இது வந்து இதில் எந்த விதமான பாயிண்ட்ஸ் இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் போஸ்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் லெவலில் நீங்கள் அடுத்தது செக்ரட்டரிஸ் லெவல்லையும் ரிசர்வேஷன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து சிராக் பஸ்வானுடைய தகப்பனார் ராம்விலாஸ் பஸ்வான் அந்த காலகட்டத்திலிருந்தே அவர் வச்சிருக்கிறார். இஃப்ஸ் அண்ட் பட்ஸே இருக்கக்கூடாது, கவர்மெண்ட் போஸ்ட்ல ரிசர்வேஷன்ஸ் அப்படிங்கிறது எல்லா லெவல்லையும் இருக்கணும் அப்படிங்கிறத பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டாவது. மூன்றாவது பல்டி அல்லது மூன்றாவது யூட்டர்ன்னு பார்த்தோம்னா யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம். ஏற்கனவே அவங்க வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறத கொடுக்கணும்னாங்க, அதை கொடுக்க முடியாதுங்கிற வெவ்வேறு விதமான விஷயங்கள் போயிட்டு இருந்தது. என்ன பண்ணிட்டாங்க, இருபத்தோரு ஆண்டுகளாக இருந்த பென்ஷன் அடல் பிஹாரி வாஜ்பாய் கவர்மெண்டால கொண்டு வரப்பட்ட நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் என்பிஎஸ்ஐ ரிவர்ஸ் செய்திருக்கிறது மத்திய அரசு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சது க அவங்க கடைசியாக வாங்கக்கூடிய பன்னெண்டு மாத சேலரியில இருந்து அதனுடைய ஆவரேஜ் எடுத்துட்டு அதில் ஐம்பது பர்சன்ட் ஆச்சும் அவங்களுக்கு பென்ஷனாக கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. இது வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு பதிலாக வேற ஒன்று யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்னு கொண்டு வராங்க. அதாவது அவர் கொண்டு வந்தது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் என்பிஎஸ், அதுக்கு முன்னாடி இருந்த ஓபிஎஸ் தான் வேணும்னு கேட்டது. பட் இவங்க யூபிஎஸ்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. பட் வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்த அந்த ஒரு விஷயத்தை ரிவர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. சில மாநிலங்களில் இதை நாங்கள் ட்ரை பண்ணுறோம் ஓபிஎஸ் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்னே உறுதிமொழியெல்லாம் கொடுக்கப்பட்டது. நீங்கள் தமிழ்நாட்டிலலாம் போன எலெக்ஷன் சமயத்தில் அப்படியெல்லாம் வாக்குறுதியை திமுக கொடுத்தது. பட் அவங்களால இது வரைக்கும் செய்ய முடியல, செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி இல்லை, அது ரொம்ப கஷ்டம்னு அப்போ நிதியமைச்சராக இருந்த டாக்டர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இது பதிவு பண்ணாருங்கிறது தனி விவாதம். பட் பாஜக அரசு இங்கே வந்து குறிப்பாக ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பஞ்சாப், ஹிமாச்சல் எல்லாம் அவங்க வந்து நாங்கள் அதை கொண்டு போவோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசினாங்க. சில இடத்துல முயற்சியும் பண்ணாங்கிறத பார்க்குறோம். அப்போ இது ரிவர்ஸ் ஆனது அப்படிங்கிறத கவனிக்கணும். ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் எலெக்ஷனில் மனதில் வைத்தாவது இது கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளை அரவணைத்தது. அது மோடி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில நீங்கள் அப்படி ஒன்று பார்க்கவே முடியாது, ஆனால் செய்திருக்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமாக அந்த ஏழு குழுக்கள் அமைக்கப்பட்டது இல்லையா, ஆல் பார்ட்டி டெலிகேஷனை போட்டு ஃபார்மர் டிப்ளமேட்ஸை சேர்த்து முப்பத்தி மூன்று நாடுகளுக்கு அனுப்பினார்கள். இதில் முதல் முறையாக எதிர்கட்சிகளை உள்ளே கொண்டு வந்து அவங்க தலைமையில் சசி தரூர் அவர்கள் தலைமையில், இந்த பக்கம் கனிமொழி அவர்கள் தலைமையில், சுப்ரியா சூலே போன்றவர்கள் இவங்களை உள்ளே இன்க்ளூட் பண்ணதுங்கிறதே மோடி கவர்மெண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட் அல்லது குறைஞ்சபட்சம் இதில் நீ இவங்க போட்டு நம்மளை கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைச்சிடக்கூடாது அப்படின்னா அவங்களையும் உள்ளே சேர்த்து அனுப்பி விட்டுருவோம் அப்படிங்கிற இடத்திற்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்கணும். டெலிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வந்து அப்போசிஷன் எம்பிஸ், ரெண்டு வந்து பிஜேபியினுடைய கொயலேஷன் பார்ட்னர்ஸ், அவங்களுடைய அந்த ஏழில் பிஜேபியினுடைய கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் ரெண்டு தான் பிஜேபி அப்படிங்கிற இடத்துக்கு அந்த பிரதிநிதித்துவத்தை எப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுவே ஒரு செய்தி தான். ஏழு குழுக்கள் அனுப்புகிறோம்னா ஏழுல தலைவர்களாக யார் யார் இருக்கா? ரெண்டு பிஜேபி, ரெண்டு கூட்டணி கட்சி, அப்புறம் நாலு மூணு வந்து எதிர்கட்சிகள் அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்கிறாங்க. அதே போல் பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் வரும்பொழுதும் கூட மோடிஜி அவர்கள் வழக்கம் போல் அட்டண்டன்ஸ்லாம் அவருக்கு கொடுக்கறதில்ல, ரொம்ப பெருசாக வந்துக்கிறதும் கிடையாது. அவர் எப்பயும் போல் அதில் அவர் எப்பயும் போல் இருக்கார். ஆனால் ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது சம்மந்தப்பட்ட பில்கள் டுவெண்ட்டி இதெல்லாம் வரும் பொழுது அதிகபட்சமான எம்பிஸை வந்தது போச்சு. இந்த சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வேலைகளை பெருசாக செஞ்சாங்க ரெண்டாவது செஷன் முடியும் போது. ஆனால் மூணாவது செஷன் வந்த பிறகு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியை ஆகஸ்டிலேயே அவர்கள் கொண்டு வந்து உருவாக்க வேண்டிய சூழல் வருகிறது. வக்ஃபு அமெண்ட்மெண்ட் சட்டத்துக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியை நாங்கள் உருவாக்குறோம், அதில் விவாதிக்கலாம், அதில் டெமோக்ராட்டிக்காக ஜனநாயகமாக போகலாம் அப்படின்லாம் பேசக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் ப்ராட்காஸ்டிங் பில்னு ஒன்று கொண்டு வந்து அது மிகப்பெரிய அளவுக்கு கண்டனங்களையும் கொந்தளிப்பையும் ஊடக வெளிகள்ல இருந்து, இண்டிபெண்டன்ட் மீடியால இருந்து, எதிர்கட்சிகள் இருந்து வந்த பிறகு அதை நாங்கள் வெளியில அதை நிறுத்தி வைக்கிறோம்னு பேக் பர்னரில் தூக்கி போட்டிருக்கிறாங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்கள் அப்படிங்கிறது. அதே போல் நிதி ஒதுக்கீடுல பீகாரும் ஆந்திராவும் எப்படி பெறுகிறது, நிதி ஒதுக்கீடு அல்லது கடன் வாங்கி கொடுக்குறோங்கிறதெல்லாம் ரொம்ப விரிவாகவே பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஸோ இது அவர் அடித்த ஐந்து பல்டிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதில் ரொம்ப முக்கியமாக இந்தியா முழுக்க இந்த பதினோரு ஆண்டுகளில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய குறியீடுகளில் இந்தியா எப்படி வீழ்ந்திருக்கிறது அப்படின்னு நம்ம ஒரு சில உதாரணங்கள் மட்டும் பார்த்துடலாம். ஐக்கிய நாடுகள் அவை யூஎன் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், இது எதெல்லாம் வச்சு அப்படி கண்ணில் கலக்கிடுறாங்கன்னா, குழந்தை பிறந்ததும் ஆவரேஜாக அவங்க வளரக்கூடியது, இருக்கக்கூடிய வயது அப்படிங்கிறது, அவங்களுடைய கல்வி, தேசிய சராசரி வருமானம், இதெல்லாம் வச்சு கணக்கிடுறாங்க. இதில் நூற்றி முப்பதுல இருந்து நூற்றி முப்பத்தி நாலுக்கு இந்தியா அந்த பதினோரு ஆண்டுகளில் சரிந்திருக்கிறது. அதே போல் எக்கனாமிஸ்ட் இன்டெலிஜென்ஸுங்கிற அமைப்பினுடைய டெமோக்ரஸி இண்டெக்ஸ், ஜனநாயகம் அப்படிங்கிற அந்த குறியீட்டில் இந்தியா எங்கே இருக்குன்னு பார்த்தா இருபத்தி ஏழுல இருந்து இருபது இடம் கீழே விழுந்து நாற்பத்தி ஏழாவது இடத்துக்கு போயிருக்கிறது. India is a flawed democracy அப்படின்னு அந்த அமைப்பு அவங்களுடைய அறிக்கையில சொல்லுகிறார்கள். பல்வேறு குறைகள் இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயகமா இருக்குன்னு. அடுத்தது மூன்றாவது ஒரு உதாரணம் எடுத்துனா, வேர்ல்டு ஜஸ்டிஸ் ப்ராஜெக்டோட ரூல் ஆஃப் லா இண்டெக்ஸ், எப்படி அந்த நாட்டில் சட்டம் பின்பற்றப்படுகிறது அப்படிங்கிறது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாவது இடத்துல இருந்து இன்னைக்கு எழுபத்தேழாவது இடத்துக்கு இந்தியா விழுந்திருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், நம்முடைய அடிப்படை உரிமைகள் பாதுகாப்பு, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம், நம்ம கிரிமினல் வழக்கு அதை நடத்தி உரிய தீர்ப்புகளை பெற்று தருவது, இந்த ப்ராசஸ்ல தான் நிறைய நம்ம வந்து வீக் ஆகிட்டே இருக்கோம், வலிமை குன்றிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணுறாங்க. நான்காவது ஒரு இண்டெக்ஸ் எடுத்தோம்னா U N sustainable development solution network அவங்க கொண்டு வரக்கூடிய வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ், மகிழ்ச்சி குறியீடு, அதில் நூற்றி பதினொன்னுல இருந்து நூற்றி இருபத்தி நாலாவது இடத்திற்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல் world freedom press freedom index, ஊடக சுதந்திரத்துக்கான அந்த வெளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுல இருந்து நூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்திற்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி நம்ம ஊடகங்கள் எப்படி இருக்குன்னு தெரியும். விகடன் ஒரு கார்ட்டூனை போட்டதுக்கு முடக்கப்பட்டதுலேருந்து ஒயரில் வந்து சிஎன்என்னை கோட் பண்ணி நம்முடைய விமானம் வீழ்த்தப்பட்டது இந்தியா பாகிஸ்தான் அந்த மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸ் போட்டதுக்காக அவங்கள முடக்கினதில் தொடங்கி, ஆனால் அதே போல் நியூஸ் கிளிக்கின் மீது ரைடு நடத்தப்பட்டது, பிபிசியினுடைய அலுவலகங்களுக்கு ஐடி ரைடு நடத்தினதாக கூட இப்படி பல விஷயங்களை பண்ணுறாங்க. இப்போ குஜராத்தில் குஜராத் சமாச்சார் அப்படிங்கிற அந்த பத்திரிகையில் கிட்டத்தட்ட எழுபது வயதை கடந்த அந்த பத்திரிகையினுடைய முதலாளிகள் மோடி அரசை கேள்வி கேட்டார்கள், குஜராத் அரசை நோக்கி கேள்விகளை எழுப்பினார்கள்ங்கிறதுக்காக இந்த வயசுல எழுபது வயதை கடந்த ரெண்டு பேரையும் போய் இடி அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டுட்டு போகுதுங்கிற இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ப்ரெஸ் ஃப்ரீடம் என்னவா இருக்குங்கிறது. அதே போல் குளோபல் கரப்ஷன் பர்செப்ஷன் இண்டெக்ஸில் எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூற்றி மூணாவது ஊழல் அப்படிங்கிறது, அது குறிப்பாக லஞ்சம் அப்படிங்கிறது பெருகி இருக்கிறது அப்படிங்கிற அந்த இண்டெக்ஸ்லையும் இந்தியா பின்னுக்கு போயிருக்கிறது. குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ், குழந்தைகள் வந்து எந்த அளவுக்கு அவர்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது, அந்த வந்து அவர்களுக்கான போதிய போஷாக்கின்மை, போதிய ஆரோக்கியமின்மை, மால் நியூட்ரிஷன், இதில் வந்து ஐம்பத்தைந்தாவது இடத்திலிருந்து இன்றைக்கு நாம் சுமார் அறுபது இடங்கள் வீழ்ந்து அறுபது ஐம்பது இடங்கள் வீழ்ந்து நூற்றி ஐந்தாவது இடத்திற்கு போயிருக்கிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்குது. இதில் சில இண்டெக்ஸஸ்லாம் பார்த்தா நம்ம பங்களாதேஷை விட பின்னுக்கான நிலையில் இருக்கக்கூடிய சூழல் எல்லாம் இருக்கிறது. இதே போல நான் சொன்னது உதாரணம், இந்த ஏழுங்கிறது உதாரணம். இது போல சுமார் நாற்பத்தி ஒரு குறியீடுகளில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்தியா மோசமான இடத்தை பின்னடைவை சந்தித்திருக்கிறது. மோடி கவர்மெண்ட் சிம்பிளா என்ன சொல்லிடுவாங்க, இந்த டேட்டாவெல்லாம் நாங்கள் நம்ப முடியாது, ஏன்னா இதுல வந்து சரியான அளவுக்கு டேட்டா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்களாச்சும் டேட்டா கொடுங்கன்னா நாங்கள் எப்படி டேட்டா கொடுக்கறது, நாங்கள் தான் என்டிஏ கவர்மெண்ட் ஆச்சு அப்படின்னா நோ டேட்டா அவைலபிள் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிருவாங்க. ஸோ மிகப்பெரிய அளவுக்கு இவங்க போஸ்ட் பண்ணுறாங்க பதினோரு ஆண்டுகள் அப்படின்னா அதில் சில விஷயங்கள் எல்லாம் நமக்கான வெற்றிகளாக நம்ம பார்த்துக்கலாமா அப்படின்னா சிஸ்டம் ப்ராக்டிஸில் இருக்கிறதுனால தான் அது கிடைச்சதா, இல்லை இவங்களுக்கு உள்ளபடியே கிரெடிட்ஸ் இருக்கிறதாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பட் எல்லாத்தையுமே மிக்ஸ்டாக தான். நீங்கள் இந்தியா இன்றைக்கு நான்காவது பொருளாதார நாடு அப்படிங்கிறாங்க. தனிநபர்கள் பணக்காரர்களாக போய் நாட்டினுடைய பெரும் செல்வம் அவர்களிடம் இருப்பதற்கும் தனித்தனியான நபர்கள் போதுமான அளவுக்கு சம்பாத்தியம் ஈட்டி ஒரு நாடு வளர்வதற்குமான வித்தியாசம் அப்படிங்கிறது தான் அடிப்படையில் ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தியாவிலிருந்து ஒரு த பெரும் பணக்காரராக இவங்க ஐம்பது பேரை நூறு பேரை உருவாக்கி விட்டுட்டு இந்தியா வளர்ந்து விட்டது என்பது ஏற்கத்தக்கதாக இருக்காது. அது வந்து சமூக நீதியும் கிடையாது. பார்ப்போம், மோடியினுடைய அந்த பலம் அப்படிங்கிறது அவர்கள் பலமாக காட்டிக்கொள்ள முயற்சித்தாலும் அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் இந்த ஓராண்டு நமக்கு தரக்கூடிய ரிப்போர்ட்டாக இருக்கிறது.